இருந்து நீங்க ரொம்ப அதிகமா பேசின்னு இருக்கிறீங்க, ஒரு 10 நிமிஷம் நீங்க போய் பேசுங்கன்னு சொன்னாங்க. அதான் பெஸ்ட் வழி. நீ பாடு, நாங்க தூங்குறோம், நான் மொபைல் பேசுறேன், ஏதாவது பண்ணின்னு போறேன், ஏன்டா எங்களை கேட்க சொல்றேன்றதான் நல்ல வழி. நீங்க நல்ல சுகமா இருக்கிறது. யாருக்குமே இவ்வளோ நாள் பேசியிருக்குமே, எந்த பாட்டு எந்த இதுலயும் எந்த சந்தேகம் வந்தது கிடையாதா? உங்க மேல தாங்க எங்களுக்கு சந்தேகம் அப்படின்றீங்களா? ஆமா, எல்லாமே கரெக்டாக அதை சொல்றதில்ல. நீங்க ஏதாவது ஒன்று கேட்கலாம்ல, கேட்டிருக்கலாம், ஏதாவது ஒரு சந்தேகம் வந்திருக்கும் எல்லாருக்குமே. இந்த கதை சொல்றாரு, என்ன அது, என்ன இது என்ன, ஏதாவது தெரிஞ்சு தெரியாமலும் கேட்டீங்கன்னா அதுல இருந்து இன்னொரு கதை வரும், அதுல இருந்து இன்னொரு பாட்டு வரும், ஏதாவது நீ கத்துக்கலாம்ல. ஆமா, இந்த வேட்கை இருக்குல்ல, இந்த தாகம் இருக்குல்ல, எனக்கு வந்து பல நாள் இருந்திருக்குது. நான் இருந்து இருந்து நிறைய புத்தகங்களை பார்க்கணும், சொல்றதுக்கு யாரும் கிடையாது நமக்கு, இதெல்லாம் யாருக்கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்படின்னு நான்லாம் நிறைய நாள் யோசிச்சிருக்கேன். பசங்கெல்லாம், சின்ன பசங்கெல்லாம் 3 வயசு 3.5 வயசுல குருகுலம்னு இருக்கும், அங்க இட்டுன்னு போய் விட்டுருவாங்களாம். நீங்கெல்லாம் யூகேஜி எல்கேஜியில் விடுறீங்கல்ல, அதை போல குருகுலம்ல இட்டுன்னு போய் விட்டுருவாங்களாம். அந்த குருகுலம்ல பார்த்தீங்கன்னா அந்த குருவுக்கு வந்து ட்ரெஸ்ஸு துவச்சி போடணும், அவருக்கு சாப்பாடு செய்யணும், அவருக்கு கால் அமைக்க விடணும். ஒரு வரி ஒரு பாட்டு கத்துக்கிறதுக்கு இவ்வளோ வேலை செய்யணுமா? ஒரு வரி தேவாரம் கேட்கறதுக்கு. என்னமோ நீங்க செஞ்ச பாக்கியம், நான் பாட்டுக்கு பல வரி சொல்றேன், பல மீனிங் சொல்றேன், நீங்க பாட்டுக்கு கடகடன்னு கத்துட்டு போயிடுறீங்க இல்லையா? ஒருத்தர் இது எனக்கு பாடி காட்டினார். நான் ஒருத்தர்ட்ட பேசும்போது என்ன சொன்னார், அவ்வளோ கஷ்டங்க நாங்கெல்லாம் கத்துக்கிறது ஒரு ஒரு வழியும். அப்பெல்லாம் ஷேவ் பண்றது பார்த்தீங்கன்னா கத்தியால தான் ஷேவ் பண்ணுவாங்க, இந்த மாதிரி பிளேடு கிடையாது, சரசரன்னு வெட்டுறது. குரு வந்து நின்னுட்டு சில குருக்கெல்லாம் ஷேவ் பண்ணுவாங்களாம். ஷேவ் பண்ணும்போது அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு நினைவுல வெட்டிக்குவாங்களாம். வெட்டின்னு அந்த பணிகார கல்லு ஏதோ ஒன்று இருக்கும், அந்த ஒரு கல்லு மாதிரி இருக்கும், அந்த கல்லு வச்சு தேய்ச்சிக்குவாங்களாம். அன்னைக்கு அந்த குரு எப்ப தேய்ச்சிக்கிறாரோ அன்னைக்கு செமவாத விழுமா எல்லாருக்கும். ஏன்னா இது அவருக்கு எரிய எரிய பசங்களை போட்டு வாங்குவான்னு வாங்குவாங்களாம். இந்த மாதிரி ஒரு ஒரு லைன் கற்றுக் கொடுக்கறதுக்கும். இங்க ஒருத்தர் இப்ப நாதஸ்வரம் வாசிக்கிறவர் இப்ப 2 பாட்டு பாடினார், உள்ள இருந்து கேட்டுன்னு இருந்தேன். அவரும் அந்த மாதிரி போய் கத்துக்கினவர் தான் பாட்டு. யாரோ ஒருத்தர் திடீர்னு வந்து பாடுறாருன்னு நீங்க யோசிக்க கூடாது. அவரு அதை மாதிரி முறையா போயிட்டு தேவர திருவாசகம் கிளாஸுக்கு போய் இந்த மாதிரி செஞ்சு கத்துக்கினவர் தான். ராகம் தாளமெல்லாம் கத்துக்கும் போது அவர் கத்துக்கிட்டவர் தான் இப்ப பாட வருது பாருங்க. அதை போல இப்ப வந்து ஒரு ஒரு பாட்டு லைனும் அதை மாதிரி கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு என்கிட்ட ஒருத்தர் ஒரு உதாரணம் சொன்னார். மாதர் பிறை கன்னியான்னு நம்ம ஒரு பாட்டு பாடுவோம், நீங்களாம் என் கூட பாடுவீங்க இல்லையா? நீங்க நிறைய பேர் பாடுவீங்க அந்த பாட்டு. அதுல இந்த மாதர் பீரை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி ஐ பாடுறான்னு வரான். ஒரு நாளைக்கு இந்த லைன் தானா. அதுக்கப்புறம் எங்க சொல்லுன்னு இவன் ஆ ஆன்னுவானா, எங்கடா போறேன்னு வச்சு வாங்கு வாங்குன்னு வாங்குவாங்களாம். அந்த காலத்துல ஸ்கூல்ல நான் எத்திசம்ல ஸ்கூல்ல படிச்சேன் நான். அப்போவே வாத்தியாருங்க செமுத்திய மிருகம் மாதிரி நடப்பாங்க. மிருகம் தான், வாத்தியாரே இல்லை அவனுங்க, மிருகம் போல நடந்துக்கினானுங்க. அப்புறம் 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 தான் இதெல்லாம் கொஞ்சம் கல்ச்சர்லாம் மாறி வாத்தியாரை யாரும் கை வைக்க கூடாதுன்னு அதெல்லாம் இல்லையா, ரொம்ப ஒஸ்டா நடந்துக்குவாங்க. அதை மாதிரி இந்த குருகுலத்திலையும் இந்த தேவார திருவாசகம் அவ்வளோ உச்சத்துல இருந்தது, கத்துக்கவே முடியாது. ஏன் அவனை அப்படிலாம் அடிச்சுக்கிறாங்கன்னா, அப்பதான் அவன் அந்த சாமி கிட்ட போய் அந்த ராகத்தோட சாமி கிட்ட கரெக்டா போய் சேர்ப்பான். அதை இல்லைன்னா அவன் பாட்டுக்கு ஒரு பக்கம் பாடுவான், நீங்களே என்ன சொல்ற, சே நிறுத்த சொல்லுமா அந்த அம்மா வேண்டிடுவீங்க இல்லையா, நீங்க அந்த ஆளு நிறுத்த சொல்லிடுங்க என்னடுங்க அந்த மாதிரி பாடும்போது. ஏன்னா அந்த மாதிரி அவ்வளோ கஷ்டப்பட்டு பாடக்கூடியதுதான் ஒரு ஒரு பாட்டும் நம்ம உங்களுக்கு சொல்றோம்ல. மாதர் பீரை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி ஆ ஆ ஆ மாதர் பீரை கண்ணியானை மலையான் மகளோடும் பாடி. இப்ப எனக்கு பாத்தீங்கன்னா குரு கிடையாது. குரு இல்லாத வித்தை என்னடா வித்தைன்னு கேட்பீங்க. குரு சிவபெருமான் தான் குருன்னு சொல்லணும் இல்லையா? எனக்கு மனுஷனால குரு எதுவும் கிடையாது. எங்க அப்பா சில பாட்டெல்லாம் எனக்கு வந்து பாடியிருக்கிறாரு, பேசியிருக்கிறாரு. அப்ப எனக்கு புத்தி இல்லை, இது மாதிரிப்பா அது மாதிரிப்பான்னு சொல்லுவாரு. எங்க அப்பா போன பிறகுதான் எனக்கு புத்தி வருது. இது மாதிரிலாம் அப்பா நிறைய சொன்னாங்களே, நம்ம கேட்கலையேன்னுட்டு. இப்ப சிவபெருமானே குருன்னு சொன்ன, இப்ப நீங்களே போய் வீட்டுல போய் எனக்கு நீ தான்பா குருன்னு சொன்னேன்னா, எதுக்காக சொல்றேன் இது இந்த நேரத்துல எல்லாருக்கும் போனா, அந்த நளினம் உங்களுக்கு தானா கொடுப்பாரு சுவாமி. என்னது அந்த நளினம் இருக்குல்ல, நீங்க பல பேர்கிட்ட வச்சு வாங்கின்னு உதச்சிக்கின்னு திட்டின்னு அதெல்லாம் பண்ண தேவையில்ல, சாமி கிட்டே போய் சொல்லணும். நான் ஃபர்ஸ்ட் தடவை கேட்கும் போது யோசிச்சேன், இதெல்லாம் எப்படி பாடுறாங்க, நமக்கெல்லாம் எப்படிடா வரும்? தானா வரும். சாமி உள்ள வந்தாருன்னா தானா வரும். நாக்குல வந்து யார் வந்து உட்காரணும்? சரஸ்வதி வந்து உட்காருவாங்க. நீங்க நினைக்கணும், நினைங்க, கண்டிப்பா நிஜமாகும். ஒரு 6 மாசம் பாட கத்துங்களேன், நீங்களே வந்து அருமையா பாடுவீங்க. யாராவது ஒருத்தவங்க பாடுவீங்க பாடுவீங்க, பல காலமா வெயிட் பண்ணின்னு இருக்கேன், யாராவது கண்டிப்பா பாடுவீங்கன்னு நினைக்கிறேன். இப்ப நான் உட்காந்துக்கிற நேரம் சில கோயில்ல நான் பாத்துக்கிறேன், பிரிஞ்சு பிரிஞ்சு உட்காந்துருவாங்க. இப்ப சாமி மேக்கப் பண்ணும்போது இங்க என்னன்னா குளிர்காலத்துக்கு சூடாகுதுன்னு அப்படியே பக்கத்துல பக்கத்துல உட்காந்துக்கிறீங்க. அந்த மாதிரி உட்காந்துருக்க கூடாது. கடகடன் போயிட்டு ஒரு ஒரு புதுவா படிக்கணும். எங்க சார் பாத்தீங்க, எங்க ஐயா பாத்தீங்கன்னு கேட்டீங்கன்னா திருநெல்வேலி கோயிலுக்கு போங்க, அங்கெல்லாம் சைவம் தழைச்சி ஓங்கும். ஒரு நேரம் கிடைச்சாலும் பாடுவாங்க மாதர் பீரை கண், அப்படியே பேப்பர் பெரட்டிக்கிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் நான் இங்க பார்க்கவே இல்லை. இன்னும் ஒண்ணு, ஒரு பைத்தியம் பேசினா கூட என்ன பண்ணுவாங்கன்னா அந்த செல்போனை ஏர்பிளான் மோட்ல போட்டு தூக்கின்னு வந்து அவங்ககிட்ட ரெக்கார்டிங் வைப்பாங்க. நீங்க அதெல்லாம் பார்க்கறதே இல்லை, பார்க்கவும் போறது இல்லை. சொல்றேன் என்னன்னாலாம் நீங்க மாத்திக்கலாம்னு. அந்த ரெக்கார்டிங் போய் வீட்டுல கேட்பாங்க. இங்க நான் இவ்வளோ வருஷம் பேசிக்கணும் தவிர அதை போல யாருமே எடுத்துன்னு வந்து அதை ரெக்கார்டிங் பண்ணி கேட்கணுன்ற ஒரு இதுவும் யாருக்கும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. வந்தோமா முடிச்சோமா போனோமா அப்படி இருக்கக்கூடாது. ஒரு ஸ்டெப்பு நம்ம ஏறணும்னா இதெல்லாம் நம்ம செய்ய ஆரம்பிச்சாதான் கடவுள் உங்களை கைப்பிடிச்சு இழுப்பார். நான் எதுவுமே செய்ய மாட்டேன், ஆனா எனக்கு எல்லாமே நடக்கணும்னு சொல்லுவாங்க. அதான் சொல்லுவாங்க, 1.25 ரூபாய்க்கு விளக்கு வாங்கின்னு வந்து 3 ரூபாய் எண்ணெயை ஊத்திட்டு எனக்கு 1 கோடி ரூபாய் கிடைக்கணும்னு ஒருத்தன் கேட்பானா. எப்படி சாமி கொடுப்பாரு இல்லையா? அவர் மகிழ்ச்சி ஆகணும். அப்ப நீங்க பாடணும், அவரை பாடணும். அவனுக்கு கரெக்டா தெரியும். நான் பொய்யானா அந்த அங்க உள்ள இருக்கிறவருக்கு கரெக்டா தெரியும். நீங்க பொய்னா அவருக்கு கரெக்டா தெரியும். யாருமே ஏமாத்த முடியாது இல்லையா? யாருமே சாமி ஏமாத்த முடியாது. அதனால எனக்கு உண்மையா இல்ல அவங்களுக்கு உண்மையா இல்லைனாலும் கடவுள் உள்ள இருக்கிறாருன்னு அவருக்கு உண்மையா இருக்கணும். சரியா? ஒரு ஒரு தடவை உங்கள்கிட்ட பேசும்போது ஒவ்வொரு செய்தி கொடுத்துட்டே இருக்கணும். நீங்க அந்த செய்தியை உள்வாங்கி அதை நீங்க உபயோகிக்க செய்யணும், உபயோகிக்கணும். நீங்க யாருக்காவது ஏதாவது சந்தேகம் மாதிரி இருந்தா அடுத்த பிரதோஷத்துல வந்து கேளுங்க, என்னவா இருந்தாலும். சரியா?